நாராயணா அகில குரு பகவன் நமஸ்தே. நம்ம பதினேழாவது தசகம் துருவ சரித்திரம் பார்த்துட்டே வரோம். இதில் அஞ்சு ஸ்லோகங்கள் வரைக்கும் பார்த்தோம். இதில் பாலன் துருவன் உமக்கிட்ட மனசை அர்ப்பணம் பண்ணி படிப்படி படிப்படியாக கடுமையான தவத்தில் ஐந்து மாதங்கள் கழிச்சான் இல்லையான்னு அந்த அஞ்சாவது ஸ்லோகம் சொன்னதை நம்ம போன ஆடியோவில் பார்த்தோம். அடுத்த ஆறாவது ஸ்லோகம், தாவத் தபோபல நிருச்வசிதே திகந்தே தேவார்த்தி த்வம் உதயத் கருணாத்ரசேதாஹ த்வத்ரூபசித்ரசநிலீனம் அதே புரஸ்தாத் ஆவிர்பபூவித விபோ கருடாதிரூடஹ. அப்பா பிரபோன்னு அழைக்கிறார். அழைச்சிட்டு அப்போ திக்கு திசைகள்லாம் துருவன் மூச்சு அடங்கின தவ வலிமையினால் மூச்சு திணற ஆரம்பிச்சது இல்லையா? தேவாளால் வேண்டிக் கொள்ளப்பட்டு நீர் உள்ளத்தில் உதிச்ச கருணையின் கனிவோட உம்முடைய ஞானானந்த ஸ்வரூபத்தில் லயிச்சிருந்த துருவனின் முன்னிலையில் கருடாரூடரா நீங்கள் காட்சி கொடுத்தீங்க இல்லையா? அப்படி அந்த குழந்தை வந்து மூச்சை அடக்கிண்டு தபஸ் பண்ணிட்டு அப்படின்னுட்டு கேட்குறார் பட்டத்திரி. துவத்தர்சன பிரமத பாரதரங்கி தம் தம் விருக்பியாம் நிக்னம் நிமக்னம் இவ ரூபரசாயநாதே துஷ்டூஷமானம் அவகம்ய கபோலதேசே சம்ஸ்பிருஷ்டவானசி அசிதரேன ததாதரேன. அப்படி உம்முடைய தரிசனத்தினால உண்டான ஆனந்த அலைகளால் வந்த குழந்தை வந்து அலபாஞ்சுண்டு உம்முடைய சொரூபமான அமிர்தத்தில் கண் வழிய பாஞ்சு, அதாவது துவதர்சன பிரமத பார, அந்த தரிசனத்தில் கிடைச்ச அந்த ஒரு சந்தோஷமான அந்த அமிர்தத்தில் மூழ்கிட்டு இருந்த அந்த துருவனை உம்மை துதிக்க ஆசைப்படுவோம்னா அறிஞ்சுண்டு அவனுடைய கண்ண பிரதேசத்தில் சங்கத்தால் அன்புடனும் ஆதரவனும் தொட்டு, அதாவது அவனுடைய கன்னத்தை கிள்ளி சுவாமி வந்து அவனுக்கு கொஞ்சினாராம், அவனை தொட்டு அருளினாராம். அப்படி அந்த குழந்தை செய்யப்பட்டது இல்லையா குருவாயூரப்பா அப்படின்னுட்டு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இதில் இந்த சங்குன்ற வார்த்தை பாஞ்சஜன்யத்தோட சுவாமி வந்திருக்காரு. அந்த சப்த பிரம்ம மடி வடிவமாக சுவாமியினுடைய காட்சி இருக்கும் பொழுது பாஞ்சஜன்யத்தோட சுவாமி வந்ததை அந்த வார்த்தை நம்மளுக்கு உணர்த்துறது. அடுத்து எட்டாவது ஸ்லோகம், தாவத் விபோத விமலம் பிரணுவந்தமேனம் ஆபாஷசா துவாம் அக அவகம்ய ததீய பாவம் ராஜ்யம் சிரம் சமனுபூய பஜஸ்வ பூயஹ சர்வோத்தரம் துருவபதம் வினிவிருத்திஹீனம்.
அப்போ ஞானோதயத்தால் மாசற்று விளங்கியவனும் உம்மை துதிச்சுன்னு இருந்த அந்த பாலகனும் அவனுடைய உள்ள கிடக்கையை அறிஞ்சுண்டு நீர் நீண்ட காலம் அரசாட்சி அனுபவிச்சு அனைத்துக்கும் மேலானதும் திரும்பி வர்றதும் இல்லாத அந்த துருவ பதத்தை நீ அடைவ அப்படின்னுட்டு ஆசை சொன்னீங்க இல்லையா அந்த துருவனுக்கு அப்படின்னுட்டு சொல்கிறார். அதாவது துருவ பதம்ன்றது இன்றைக்கும் பக்தாள் மத்தியில் சொல்லப்படுற ஒரு பதம். துருவ பதத்தை நம்ம அடைஞ்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு அதுக்கு கீழே வர வேண்டிய அம்சமே நமக்கு வராது. அதாவது ஸ்வர்க்கம்ன்றது தற்காலிகமானது. ஏன்னா நம்ம பாப மூட்டை ஏறி புண்ணிய மூட்டை கரைஞ்சோன்னு நம்ம சொர்க்கத்தில் நம்மளால் நிலச்சிருக்க முடியாது. ஆனால் துருவபதம்ன்றது அப்படி கிடையாது. சுவாமி கிட்ட நம்ம போய் அந்த துருவபதத்தில் சேர்ந்துட்டோம்னா அது வந்து ஒரு நிரந்தரமான பதம். அப்படி துருவனுடைய பேராலேயே அது இன்னமும் அது வழக்கில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வசத்தியான பதம் அடைஞ்சா அந்த துருவன். இத்யூசஷி த்வயி கதே நிருபநந்தனோசௌ ஆனந்திதா கில ஜனோ நகரீமுபேதः ரேமே சிரம் பவதனுக்ரஹ பூர்ணகாமஸ் தாத்தா கதே ச வனமாத்ருதராஜ்யபாரஹ. இப்படி நீ ராசி கூறின பிறகு அந்த அரசகுமாரன் எல்லா ஜனங்களையும் மகிழ்விக்கிறவனா நகரத்துக்கு திரும்பி வந்து உம்முடைய அனுகிரகத்தால் எல்லா ஆசைகளையும் பூர்த்தி அடைஞ்சவனா தான் தந்தையும் நாளடைவில் வனத்துக்கு போய் இது பண்ணோன்னு அந்த அரசாட்சி பொறுப்பையும் ஏற்றுண்டு இன்புற்று வாழ்ந்தான் இல்லையா அப்படின்னுட்டு சொல்கிறார். அதாவது துருவபதத்தை நீ பின்ன அடைவ, இப்போ நீ இந்த ஆட்சி பொறுப்பையும் ஏற்றுப்பேன்றது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். இதோட நம்ம ஒன்பது ஸ்லோகங்கள் பதினேழாவது தசகத்தில் பூர்த்தி பண்ணியிருக்கோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.